Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொத்து குவிப்பு வழக்கில் Sasikala பெங்களூர் பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் வந்து விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Sasikala வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கணக்குப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் வந்து Sasikala வெளியில வரணும். ஆனால் அதற்கும் முன்னாடியே சிறையிலிருந்து Sasikala வை விடுதலை ஆக்கிறதுக்காண்டி தினகரன் தரப்பினர் வந்து பல முயற்சிகளை வந்து எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநில சிறைத்துறை விதிப்படி நீண்ட காலமோ இல்லை குறுகிய காலம் தண்டனை பெற்றவர்கள் சிறையில வந்து நல்ல முறையில எந்த ஒரு விதியையும் மீறாம ஒழுங்கா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட தண்டனையில மூணுல ரெண்டு பங்கு வந்து அவங்க சிறை தண்டனை அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து விடுதலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்காம். இந்த விதியை பயன்படுத்தி தான் Sasikala வந்து விடுதலையாக இருக்காங்களாம். நன்னடத்தையை காரணம் காட்டி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதத்திலே Sasikala விடுதலை ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் வந்து செஞ்சுட்டு வராங்களாம். ஸோ Sasikala வந்து கூடிய சீக்கிரம் வெளியில வருவாங்க அப்படின்னு தினகரன் ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப உற்சாகத்தோட இருக்காங்க. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா Sasikala சிறையிலிருந்து வெளில வந்தாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். Sasikala வால அதிமுகவுக்குள்ள நிறைய குழப்பம் ஏற்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி Sasikala சிறையிலேருந்து வெளியில வராத அளவுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு தீவிர ஆலோசனையில வந்து ஈடுபட்டிருக்காங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.